ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மேரேஜ் ஃபங்க்ஷன்லாம் முடிச்சுட்டு அம்மா வீட்டுக்கு போகிறேன். அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறேன். ஒரு ரெண்டு நாள் வீடியோ சேர்ந்து போட்டிருக்கேன். அன்றைக்கி வந்துட்டு ஒரு பன்னெண்டு மணி இருக்கும். ஆர்எஸ் மங்கலம் போயிட்டு தான் பஸ் ஏறிட்டு அப்படியே மானாமதுரை வந்தாச்சு. வந்ததுமே பாப்பாவுக்கு ட்ரெஸ்ஸு, இந்த ஹேர் கிளிப்பு, வளையெல்லாம் வாங்கிட்டு வந்து வீட்டுக்கு வந்ததுமே பாப்பாவுக்கு எல்லாமே போட்டு விட்டு அழகு பார்த்தேன். அவளும் ரெடியாக குளிச்சுட்டுலாம் இருந்தா. பிறந்தப்போ இவளை பார்த்தது, அதுக்கப்புறம் இப்போ தான் பார்க்குறோம். இப்போ பாப்பாவை தூக்கிட்டு நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. அதாவது இங்கே தான் அம்மா இருந்தாங்க. கரெக்டாக அந்த வாசலுக்கு நேரம் தான் எப்போவுமே படுத்திருப்பாங்க. ரொம்ப மிஸ் பண்ணேன். ரொம்ப நேரம் வீட்டுக்குள்ளேயே இருந்தேன்னா அழுதுருவேன்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே இருந்துட்டு வந்துட்டேன். வீடு ஃபுல்லாக இப்போதைக்கு எம்டியாக தான் இருக்குது. பாப்பா அங்கே இருக்கிறதுனால அழுதுகிட்டே இருக்காளா, அதனால தான் இந்த சின்ன வீட்டில் ஓட்டு வீட்டில் இருக்காங்க. இது வந்து நம்மளோட அப்பத்தா வீடு தான். ஆரம்பத்துலேருந்து நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும், அம்மா இல்லை இறந்துட்டாங்க, ஒன் இயர் ஆக போகுது அப்படின்ட்டு. எங்கள் அம்மா இறந்தாலும் மீண்டும் இப்போ உயிர் பெற்று வந்திருக்காங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். அதுதான் இந்த குட்டி பொண்ணு அழகாக எங்கள் அம்மா பேர் தான் வச்சுருக்காங்க. கூப்பிட்டோன்னே அவ்வளோ அழகாக சிரிச்சிட்டு திரும்பி பாப்பா. இப்போ எங்கே கிளம்பிட்டோம் அப்படின்னா தேட்டருக்கு போகலாம், வீட்டிலே இருக்கிறதுக்கு போர் அடிக்குதுன்னு சொல்லிட்டு அப்படியே கிளம்பியாச்சு. ஒரே ட்ராவலில் தான் இருக்கோம், இருந்தாலும் வீட்டுக்குள்ளேயே இருக்கிறதுக்கு ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு கிளம்பியாச்சு. அங்கே போனால் ரொம்ப சீக்கிரமாக போயிட்டோம் போல இருக்குது. சரி அப்படியே ஒரு டீ ஜூஸ் எல்லாம் குடிச்சிட்டு அதுக்கப்புறமா தேட்டருக்குள்ளே போகலான்னு சொல்லிட்டு ஒரு கடைக்கு போயிருந்தோம். இந்த கடை வந்துட்டு மானாமதுரையில் பிரியா தேட்டர் பக்கத்துலேயே இருக்குது. வந்துட்டு டீ காஃபி செம்ம சூப்பராக இருக்குது. நான் வந்துட்டு அன்றைக்கி ஜூஸ் தான் குடித்தேன், இருந்தாலும் டீ காஃபியெல்லாம் டேஸ்ட் பண்ணேன், செம்ம சூப்பராக இருக்குது. உங்களுக்கு டீ காஃபிலாம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக இங்கே குடிச்சு பாருங்கள். ஆல்ரெடி இந்த கடையை விசிட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடிக்கிற வெயிலுக்கு டீ காஃபின்னு குடித்தா நல்லாவா இருக்கும். அதனால் நான் ரோஸ் மில்க் தான் வாங்கி குடிச்சிட்டு இருந்தேன். நான் ஒரு ரோஸ் மில்க் பைத்தியம்னே சொல்லலாம். அப்புறம் அப்படியே தேட்டருக்குள்ளே போயாச்சு. இது வந்து சீனியப்பா தேட்டர். இங்கே டிக்கெட் எடுத்துட்டோம், அதனால தான் இங்கே போனோம். அங்கேயும் அதே படம் தான். அப்படியே என்ன படத்துக்கு வந்திருக்கோம் அப்படின்னா தக் லைஃப் தான். டிக்கெட்லாம் எடுத்துகிட்டு உள்ளே போயாச்சு. என்ன கூட்டமே இல்லைன்னு யோசிச்சுட்டு இருந்தோம். சரி ஒருவேளை நம்ம சீக்கிரம் வந்துட்டோம்ல, இனிமேல் வருவாங்க அப்படின்னு பார்த்தா தியேட்டருக்குள்ளேயே எங்களோட சேர்த்து ஒரு பத்து பேர் தான் இருந்தாங்க. படம் சொல்கிறது அளவுக்கு எனக்கு வந்து அந்த ரிவ்யூ சொல்கிற அளவுக்குலாம் அறிவு இல்லை. ஒன்றே ஒன்று மட்டும் தான் எனக்கு தோணுச்சு, வடிவேல் சார் காமெடி, பேசாமல் தூங்கி இருக்கலாம் அப்படின்னு மட்டும்தான் எனக்கு தோணிட்டு இருந்துச்சு. இந்த குட்டி படம் தான் ரொம்ப ஜாலியாக இருந்தால் அப்புறம் அவளுமே நல்லா தூங்கிட்டா. படம் எப்படி இருந்தாலும் அதில் இருக்கிற எல்லா பாட்டுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. முக்கியமாக நான் ஒரு பாட்டை தேடி தான் போனேன். காதலனை காணவில்லைன்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு இருக்கும்ல, அதை தேடி தான் நான் அந்த படத்துக்கு போனேன். அந்த பாட்டையே அந்த படத்தில் காணோம், அதை தேட வேண்டியதாயிருச்சு. நாங்கள் ஒருவேளை அந்த பாட்டு இந்த படத்தில் இல்லையா என்னன்னு குழம்பிக்கிட்டே இருந்துச்சு கொஞ்ச நேரம். சரி இருந்தால் என்ன இல்லைன்னா என்ன, இருக்கிற படத்தை பார்த்துட்டு வீட்டுக்கு போவோம்னு சொல்லிட்டு இன்டர்வலில் விட்டுட்டாங்களா. அப்படியே ஸ்நாக்ஸ்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு, ஸ்நாக்ஸ்லாம் ரொம்பவே அதிகமாக இருந்துச்சு. பொதுவாகவே எல்லா தேட்டர்லேயுமே அதிகமாக தான் இருக்கும். சரி வந்தாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே படம்லாம் முடிஞ்சதுமே ஆட்டோ எடுத்து வீட்டுக்கு கிளம்பியாச்சு. அப்புறம் வழியிலே இந்த நொங்கு இருந்துச்சு. நான் நொங்குக்கு தான் ஆசைப்பட்டுட்டே இருந்தேன். வெளியில் பனை மரத்தில் எதுவுமே இல்லை. நாங்கள் ஏன்னா காலையிலே ஒரு ரவுண்ட் போயிட்டு வந்துட்டோம். இப்போ அதனால தம்பி வந்து வாங்கி கொடுத்தான். இவ்வளோ நொங்கு ஐம்பது ரூபா தான், நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருந்துச்சு. அந்த தோலோடு சேர்த்து சாப்பிட்டோன்னா அல்சர் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்குலாம் சரியாகும்னு சொல்லுவாங்க. அது ரொம்ப நல்லது. அப்புறம் பெண்களுக்கெல்லாம் சூடுபடும்னு சொல்லுவாங்கள்ல, அதுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. அப்புறம் குழந்தைங்களுக்கு இந்த வேக்கூர்லாம் வருதுல்ல, குட்டி குட்டியாக ஃபேஸில் வரும், ஃபேஸில் இல்லை உடம்புல ஃபுல்லாக வந்தாலுமே இந்த நொங்கு தண்ணி எடுத்து தடவலாம், நம்மளுமே தடவிக்கலாம், அது போயிடும்னு சொல்லுவாங்க.
குட்டி பொண்ணுக்கு தடவி விட்டோன்னே ஒரே சிரிப்பு அவங்களுக்கு. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வர வழியிலேயே இங்கே ஒரு ஜூஸ் கடை இருந்ததா, அங்கே நிப்பாட்டிட்டோம். அங்கே ரோஸ் மில்க்கு சூப்பராக இருக்கும்னு சொன்னாங்க. குடிச்சிட்டு தான் போகணும் அப்படின்ட்டு குடிச்சிட்டு அப்படியே வரும்போது நான் படித்த ஸ்கூலையும் எங்கள் இனியாப்பா கிட்ட காட்டிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துட்டோம். அன்றைக்கி மதிய சாப்பாடு கொஞ்சம் லேட்டாக தான் சாப்பிட்டோம். முட்டை அப்புறம் மீன் வறுத்து சாம்பார் வச்சு சூப்பராக சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே பயங்கர மழை, காற்று மழையும் வந்துருச்சு. தண்ணி எவ்வளோ தேங்கி இருக்குன்னு பாருங்கள். அன்றைக்கி நைட்டு நாங்கள் ஊருக்கும் கிளம்பியாச்சு, மூட்டை முடிச்செல்லாம் கட்டிக்கிட்டு. இங்கேருந்து போகும்போது ஒரு பேக் தான், ஆனால் அங்கேருந்து வரும்போது ரெண்டு மூணு பேக் கொண்டு வருவோம். இந்த ரெண்டு மூட்டையில் என்னென்ன இருக்குன்னு நெக்ஸ்ட் ஒரு longvideo வில் பார்க்கலாம். அதுக்கப்புறம் கரெக்டாக ட்ரெயினும் வந்துருச்சு. நம்ம ச- தாம்பரம் வந்துட்டு ஒரு ஏழு மணிக்கெலாம் ரீச் ஆகிட்டோம்னு நினைக்கிறேன். வந்ததுமே ஆட்டோ புக் பண்ணி அப்படியே வீட்டுக்கு போயாச்சு. இதில் எதனா டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய், இன்னும் சந்திப்போம். டாட்டா.